காதல்.
காதல் கண்ணே கட்டிக்க.
ஆ ஓ சொல்லுங்க.
காதல் மசம் பக்கத்துல வரணும்.
எங்க வீட்டுக்காரர் திட்டுவார். வீட்டுக்காரர் திட்டுவார் திட்டுவார்.
வீட்டுக்காரு வீட்டு ஓனருக்கு வாடகை கொடுத்துரு.
வீட்டுக்காரனா புருஷர்.
எந்த புருஷர்?
நான் கட்டியிருக்க புருஷர், நான் வச்சிருக்க புருஷர்.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமாங்க, ஆமா.
உனக்கா? என்னடி பச்சை புள்ள மாதிரி இருக்க, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற? அவனையெல்லாம் போக்சோ சட்டத்துல உள்ள புடிச்சு போடுறது இல்ல
ஹலோ, எனக்கு வயசு ஆயிருச்சு, அப்படிதான் தெரியுது.
என்ன?
பார்க்க இளம் வயது மாதிரி தெரியுது.
பாத்தியா, நான் சொல்லல, வயசாயிருச்சு, வயசானவன கல்யாணம் பண்ணிருக்கான். அப்ப அவன் ஏமாந்த பையன்.
ஏய் இல்லையா சொல்லி அவன் காதல காதல் பண்றேன்.
அப்ப நீ காதல் பண்றியா? நீ கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, நீ அப்பனா நல்ல காதல் பண்ண வேணாம். என்னை என்னை நீ கள்ள காதல் பண்ணு.
கள்ள காதல்
நல்ல காதலுக்கு கள்ள காதலுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா?
என்ன வித்தியாசம்
அங்கே தட்டி கூப்பிடுறான் பாத்தியா, பண்ணாதே அப்படின்னு. அவனுக்கு அடி வயிற்றுல தீய கட்டின மாதிரியே இருக்கு. நல்ல காதலுக்கு கள்ள காதலுக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்?
சொல்லுங்க? என்ன வித்தியாசம்?
நல்ல காதல்னா என்ன தெரியுமா?
ம்
வீட்டுக்கார் வேலைக்கு போகும்போது போயிட்டு வாங்க அப்படிங்கிற நல்ல காதல்.
சரி,
அதே கள்ள காதல்னா என்ன தெரியுமா?
என்னது?
என் தம்பி அஜய் கிட்ட கேளு. வீட்டுக்கார் வெளியில போனோம், ஏய் அவன் குடும்பத்தை குளுக்கோஸ் ஆக்கிறாத.
அவரை நிறைய பண்ணியிருக்காரு.
வீட்டுக்கார் வெளியில போனோட பக்கத்து வீட்டுக்கார பார்த்து போயிட்டாரு வாங்க அப்படிங்கிறத கள்ள காதல். என்ன? அதனால நல்ல காதல் மட்டும் தான் பண்ணணும். என்னைய மாதிரி
உங்களை மாதிரி சத்தியமா கள்ள காதல் பண்ண மாட்டேன்.
நான் காதலே பண்றது இல்ல. உன்னை நான் எப்படி தெரியுமா பண்ண போறேன்?
எப்படி?
சேலத்தில வீடுகள்.
ஏய் எரும மாடு, அவர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சேலையில சேலையில
வாத்தியார்ட்ட கேளு. வாத்தியார, நான் பாடின கரெக்டு தானே? சேலத்தில வீடு கட்டவா, சேலையில வீடு கட்டவா, சேர்ந்து வசிக்க ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா, தென்னல் அடிக்க. சேலையில வீடு கட்டவா, சேர்ந்து வசிக்க ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா, தென்னல் அடிக்க. மூக்குத்திக்கு மின்னல் ஒரு வண்ண கோலம் விட்டு போக, சுத்தி பின்னடைக்கும் அது என்ன கோலம் விட்டு போக, உன்னை நான் என்னிடம் அள்ளி கொடுக்க. சேலையில வீடு கட்டவா, சேர்ந்து வசிக்க ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா, தென்னல் அடிக்க. தாவணி நழுவினார் இதயமும் நழுவுதே, அசைந்தது முன்விழி அழகினை மூடுதே. தாவணி நழுவினார் இதயமும் நழுவுதே, அசைந்தது முன்விழி அழகினை மூடுது ஓவியத்தை திரைமறைவில் மறைத்து வைப்பதேனம்மா? காற்று மழை சாரலிலே நனைய விட்டால் நியாயமா? ரசிக்க வந்த ரசிகனில் விழிகளை மூடாதே, விழியை மூடு போதிலும் விரல்களால தேடாதே. சேலையில வீடு கட்டவா என்று வசிக்க ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க. மன்மதன் சந்நிதி முதல் முறை பார்க்கிறேன், அதனால் தானே பனையிலும் ஏற்கிறேன். இந்த மன்மத சந்நிதி முதல் முறை பார்க்கிறேன், அதனால் தானடி முழுவதும் ஏற்கிறேன். முத்தங்களின் ஓசைகளை இழைக்க விட்டால் நியாயமா? உவ்விடலில் நேரங்களில் மறைக்க விட்டால் நியாயமா? காதலே என்பதே காதலில் அல்லவா? ராமதேவ கோவிலில் கடிகாரங்கள் தேவையா? சேலையில வீடு கட்டவா என்று வசிக்க ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க. முக்குத்தையும் மின்னல் ஒரு வண்ண கோலமிட்டு போக வெக்கம் அது என்ன கோலக்கிட்டு போக அள்ளி கொடுக்க சிலகில வீடு கட்டவா சென்று வசிக்க ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
உங்களோட காதல் நீங்க சொல்லிட்டீங்கல்ல, என்னோட காதல என்ன என்ன ஒரு மாதிரி ஒரு என்னையா? காதல் தான் போ. காலையில சம்பளம் வேணுமா வேணாமா? என்னோட காதல் எப்படிப்பட்ட காதல்? ஓ எரும மாடு அங்கிட்டு போய் தொலை. என்னோட காதல் எப்படிப்பட்ட காதல்? போ அங்கிட்டு எரும மாடு.
என்ன என்ன டான்ஸ் ஒத்துக்கவே மாட்டேங்குது.
என்னோட காதல் எப்படிப்பட்ட காதல்னு உயிரை வாங்குறதுக்குன்னு இந்த ஆளா போட்டீங்களோ?
என்ன ஆள் ரவுண்டுக்காரன் என்ன என்னங்கிறா? டேய் பெட்டிக்கார பேசுற, நீ என்ன பேசுற?
இந்த பாடல் பெட்டிக்காருக்காக.
ஆள் ரவுண்டுக்கார தூக்கு போட போற. அடுத்தடுத்து சொல்லு.
சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், பூத்தாலும் தேன் சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. மன்னவன் பேரு சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன், மன்மதன் பாடல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன். சொல்லத்தான் எண்ணியும் இல்லையே வார்த்தைகள், என்னவோ ஆசைகள் எண்ணத்தின் ஓசைகள். மாலை சூடி மஞ்சள் தேடி, மாலை சூடி மஞ்சள் தேடி பாட தேவ சந்நிதி பாட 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 சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி போவதம்மா. மேனிக்குள் காற்று வந்து மெல்லத்தான் மூட கண்டேன், மங்கைக்குள் காதல் வெள்ளம் கங்கை போலோட கண்டேன். நெஞ்சத்தின் எல்லையோ இல்லையே இல்லையே, அன்றியும் வந்ததா சொல்லையே சொல்லையே. மாலை சூடி மஞ்சள் தேடி, மாலை சூடி மஞ்சள் தேடி பருவம் என்னும் கீர்த்தனம் பாட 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 சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி போவதம்மா. சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி போவதம்மா. புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், பூத்தாலும் தேன் முத்து நானா. லா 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 லா
எங்க ஓடிவிட்டாளா? ஐயா லவ் லெட்டர்ல இப்ப படிக்க முடியாது, இன்னும் படிக்கிறேன். ஆமா, இவ போற போறா. தம்பி அஜய், என்னடா வாய்க்குள்ள விட்டு வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்க? இவ போனா போறா, சுண்டி விட்டோம்னா ஆயிரம் ஓடியாகும். சொரி நாயா, சொரி நாய், வங்கோத்தி நாயி, எல்லா நாயும் அப்புறம் வருண்டா. இருந்தாலும் இருந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு காதல் கீதத்தை நானும் எனது அருமை அண்ணன் என்ன புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டம் சிவந்தான் காடு கிராமத்தில் அமைந்துள்ள பூர்ண புஷ்கலாம்பிகை சமேத அடைக்கலம் காத்த ஐயனார் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. திங்கட்கிழமை பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வள்ளி திருமண நாடகம் நடைபெற உள்ளது. ஏ ஆர் தினகரன் அவர்கள் வேலன் வேடம் விருத்தனாகவும், பி ஆர் ஜி பானுப்பிரியா அவர்கள் வள்ளிநாயகமும், ரவி பிரசாத் அவர்கள் நாரதராகவும் நடிக்க உள்ளார்கள். அனைவரும் வருக, நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டுமாய் வேண்டி விரும்பி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வருக வருக, அம்மனர்கள் பெருக என்று சொல்லிக்கொண்டு, எஸ் அவன் ஐம்பது ரூபா தான் கொடுப்பேன், அவன் பாக்கெட்ல ஐநூறு ரூபா இருக்கு, அதை எடுத்து வா. அதாவது ஒரு கருத்துள்ள பாடல். இந்த பாடலை கேட்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும். அந்த பாட்டை பாடினோனையே உங்களுக்கு தெரியும். கண்ணை திறந்தா ஒளியிலே, காலை எடுத்தா நடவல்லே, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசிலே, இப்போ மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்ச ஆசையே. கண்ணை திறந்தா ஒளியிலே, காலை எடுத்தா நடவல்லே, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசிலே, இப்போ மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்ச ஆசையே. உன்னை நினைச்சு நானும் உன்னை நினைச்சு வாழ்ந்தனே, அந்த உள்ள நோக அழுதனே. உன்னை நினைச்சு வாழ்ந்தனே, உள்ள நோக அழுதனே. உன்னை நினைச்சு வாழ்ந்தனே, அந்த உள்ள நோக அழுதனே. கண்ணா கண்ணா ஆசை கண்ணா என்று சொன்னதெல்லாம் இல்லையா, என் காதலுக்கு ஜாதி ஒரு சொல்லையா.
கண்ண திறந்தார் கண்ண திறந்தா ஒளியிலே, காலை எடுத்தா நனவல்லே, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்த மனசிலே, இப்ப மண்ணா கிழஞ்சு மறைஞ்சு போச்ச ஆசையே. காதல் காதல் வந்தது முன்னாலே, அந்த கடுப்பு வந்தது பின்னாலே. காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே. காதல் வந்தது முன்னாலே, அந்த கவலை வந்தது பின்னாலே. ஜாதி மதம் அடியே ஜாதி மதம் பார்த்து நானும் பழையதே, அவ சங்கதியோ எனக்கு இன்னும் புரியவே. கண்ண திறந்தார் காலை எடுத்தார் நினைச்சு வாழ்ந்து வந்து மனசிலே, மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்ச ஆசையே. ஊருக்கெல்லாம் இலங்கை ஊருக்கெல்லாம் கேட்கத்தானா இந்த பாட்டு பாடுனே, ஊருக்கெல்லாம் கேட்காதா இந்த பாட்டு பாடணும், ஊருக்கெல்லாம் கேட்கத்தானா இந்த பாட்டு பாடினே. உனக்கு மட்டும் அடியே, உனக்கு மட்டும் அடியே, உனக்கு மட்டும் கேட்டா போதும் கண்மணி, இந்த உண்மையை நீ உனக்கா போதும் கண்மணி. கண்ணே நீ எங்கு சென்றாய், கண்மணியை எங்கு சென்றாய், கண்ணே நீ எங்கு சென்றாய், கண்மணியை எங்கு சென்றாய். கண்ணால தவித்திருக்கேன் காணாமல் துடித்திருக்கேன், கண்ணால தவித்திருக்கேன் காணாமல் துடித்திருக்கேன், கண்ணே நீ எங்கு சென்றாய். ஊருக்குள்ள என்ன பத்தி என்ன நம்ம பேச்சு, சங்கத்தில நம்ம பத்தி என்ன நம்ம பேச்சு, நீ இல்லாம போறாக்க நின்னு போது ஏமூச்சு, நீ இல்லாம போனாக்க நின்னு போது ஏமூச்சு, என்னம்மாவும் பேச்சு காத்தோடு தான் போச்சு, கண்ணம்மாவும் பேச்சு காத்தோடு தான் போச்சு, கண்ணம்மாவும் பேச்சு காத்தோடு தான் போச்சு. காத்திருப்ப காத்திருப்பேன் கடைசி வரை காத்திருப்பேன், உள்ளமே உனக்கு தான், உசிரே உனக்கு தான். உன்னையும் என்னையும் விட்டா உலகம் இல்ல, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் இல்ல இல்ல. வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவே, இல்லையே வந்தோடு போய் நான் சேருவேன். அண்ணன் பிறந்தா உலகிலே அழகெடுத்தா நலவல்லே.
அஜித் அஜய் ஆ அஜித் அஜய் சார்பாக ட்ரிபிள் எஸ் டிராவல் சார்பாக தம்பி அவர்களுக்கு ரூபாய் ஐம்பது அன்பளிப்பு அளித்துள்ளார்கள்.
வளர்ந்து வரும் மாபெரும் சிரிப்பு நடிகருமாகிய அருமை தம்பி அஜய் மற்றும் அவர்களது சகோதரர் அஜித் அஜித் அஜய் சீன் கம்பெனி மற்றும் ak media மற்றும் ட்ரிபிள் எக்ஸ் டிராவல் சார்பாக எனக்காக இங்கே ஐம்பத்தி ஒன்று அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்கள். அவருக்கு நன்றி, நன்றிகள். வணக்கம், வணக்கம். ஐநூறு ரூபாய் உள்ள வச்சுக்கிட்டு ஏண்டா?
Hello hello.